بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان.
السلام السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم.
மேக்னெட்
بسم الله الرحمن الرحيم.
அப்பப்போ அது இதை கழட்டி கழட்டி மாட்டுங்க. அத்தவங்க அத்தவங்க கிட்ட கழட்டி கழட்டி மாட்டி
والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين.
ஃபிக்ஸடாக இருக்கும். இது அது அவங்க ஒரே மைக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க சார். இது மட்டும்தான் கழட்டி கழட்டி மாட்டி. இது அந்த செட்டு அதுலேயே இருக்கு. என் ஃபோன் தான் சார்ஜ் இல்லை, அதனால போட்டேன்.
لقد خلقنا الإنسان في أحسن تقويم.
இது அது கிட்ட மாட்டி வச்சிருவோம். இது இதோட கனெக்ட் பண்ணிடுங்க. இது உள்ளே வச்சிருங்க. இது மட்டும் வச்சிருங்க. இது மட்டும் யார் வராங்களோ அவங்க மாட்டி.
ثم رددناه أسفل سافلين. إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين أليس الله أليس الله بأحكم الحاكمين. صدق الله العظيم.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين. இங்கே கூடியிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய முதல் கண் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த விழாவிற்கு தலைமை தாங்கி நடத்தி கொடுத்து கொண்டிருக்கும் எங்கள் பெருமதிப்பிற்குரிய பாசத்திற்கும் உரிய அகில இந்திய மஸ்ஜிதின் தலைமை இமாம் மிஸ்டர் we ஜனாப் V S doctor Anwar Badusha Ulavi Hazrat அவர்களே, இந்த விழாவிற்கு முன்னிலை வகிக்கும் எங்கள் குடும்பத்தினர் குடும்பத்தினர் மூத்த உறுப்பினர் மற்றும் ஹாஜி ஜமால் முகமது சாஹிப் அவர்களின் தம்பி மகனுமானிய ப்ரொஃபஸர் மீரான் சாஹிப் அவர்கள் இன்னும் வரலன்னு நினைக்கிறவங்க. என் அருமை தம்பியும் இந்த மஸ்ஜிதின் துணை முத்தவழியும் ஹாஜி துணை முத்தவழி ஆகிய ஹாஜி முகமது முஸ்தபா சாஹிப் அவர்களே, இங்கு துவக்க உரை நிகழ்த்த இருக்கும் இந்த மஸ்ஜிதின் துணை இமாம் எங்கள் பாசத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய ஜனாப் மௌல்வி எம் தமீமுல் அன்சாரி ஃபாசில் ஜமாலி ஹஸ்ரத் அவர்களே, இந்த மஸ்ஜிதுக்கு என்றும் துணை நின்று மருத்துவ ரீதியாக வழிகாட்டி தலைவன வழிகாட்டுதலை வழங்கி வரும் எங்கள் அன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய டாக்டர் ஜியாவுல்லா கான் அவர்களே மற்றும் சிற்றுரை வழங்க இருக்கும் இளம் ஆலிம்கள் டி முகமது ஷுஹைப் கலிமி அவர்களே, ஏ முகமது அலி கலிமி அவர்களே, ஏ முகமது ரியாஸ் கலீமி அவர்களே, மேலும் இந்த விழாவில் சிறப்புரை நடத்த இருக்கும் மௌல்வி கே எம் இலியாஸ் ரியாசி அவர்களே, மௌல்வி ஏ வி அபூபக்கர் உஸ்மானி அவர்களே, மௌல்வி கே அஹ்மது அலி பாக்குவி அவர்களே, எல்லாம் கூடிய சீக்கிரம் வந்துடுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். மற்றும் நன்றியுரை ஆற்ற இருக்கும் டாக்டர் எம் முகமது தமீமுல் அன்சாரி சாஹிப் அவர்களே மற்றும் இங்கு வருகை தந்திருக்கும் மற்ற மஸ்ஜிதுகளின் இமாம்கள், துணை இமாம்கள், நிர்வாகிகள் மற்றும் முஅத்தின்கள், முஸ்லிம் முஅல்லிம்கள், நம்ம மஸ்ஜிதின் முசல்லிகள் மற்றும் இந்த மஸ்ஜித் முசல்லிகள், சகோதர சகோதரிகளே, அன்பான பிள்ளைகள் அனைவரும் எங்கள் மஸ்ஜிதின் சார்பிலும் இந்த மஸ்ஜிதின் நிர்வாகத்தினர்கள் சார்பிலும் வருக வருக என்று மிக தாழ்மையுடன் வரவேற்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த விழாவை சிறப்பிற்கும் சிறப்பிக்குமாறு துவா செய்வதனாக விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله والشكر لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه حزب الله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. للذين أحسنوا في هذه الدنيا حسنة. وقال تعالى أيضا: هل جزاء الإحسان إلا الإحسان. صدق الله العلي العظيم. وقال الحبيب رسول الله صلى الله عليه وسلم: البر حسن الخلق، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. நமது உயிரினும் மேலான அஹ்மதே முஜ்தபா முஹம்மதே முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படி பின்பற்றிய உத்தம சஹாபாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக நம் அனைவரும் மீதும் என்றென்றும் சாந்தியும் சமாதானமும் நீங்காமல் நிலவட்டுமாக. அன்பார்ந்தவர்களே, வருடம் வருடம் ரமலானுடைய இறுதி பத்தில் நமது ப நமது பள்ளியில் சிறப்பான முறையில் பயான் ஏற்பாடு செய்யப்படும். இதனுடைய நோக்கம் வெறுமனே டைம் பாஸ் பண்ணுறது கிடையாது. மூணு பேச்சாளர்கள் வருவாங்க, ஆளுக்கு ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசுவாங்க. இதன் மூலமாக நம்முடைய நேரத்தை கழிக்கலாம் என்பது மட்டுமல்ல, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதன் பாவம் செய்யக்கூடியவன் தான், இவனை எப்படியாவது சுத்தமாக்கிடணும். அதில் நபிமார்களை விட அல்லாவிற்கே பாசம் அதிகம். நான் ஒரு சின்னதாக ஒரு சம்பவத்தை சொல்லிட்டு நான் சொல்லக்கூடிய கருத்தை சொல்ல ஆசைப்படுகிறேன். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் எவ்வளவு பாசமிக்கவன் என்று சொன்னால், ஒரு தடவை ஹஸ்ரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம், இவங்க எப்படிப்பட்ட நபி எல்லாத்துக்கும் தெரியும், இயல்பிலேயே கோபமான ஒரு நபி. இவரை பார்த்து ஒரு மனிதர் எப்பொழுது பார்த்தாலும் யாரையும் திட்ட மாட்டார். ஆனால் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர் வந்துட்டா, மூசா அப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர், இவர் இப்படி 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 திட்டிக்கிட்டே இருக்கிறார் எப்போ பார்த்தாலும். ஒரு கட்டத்தில் அல்லாஹ்வின் நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் இந்த மனிதரை பார்த்து, ஹுதில் அர்ல், பூமி நீ பிடிச்சிக்கோ, அவனை பூமி பிடிச்சிருச்சு.
பூமி பிடிச்சிருச்சு. பிடிச்சி பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமா உள்ள இறங்குறாரு, கால் இறங்குது இடுப்பு வரைக்கும். அப்போ அவர் சொல்றாரு, மூசா நான் இனிமே உன்னை திட்ட மாட்டேன், என்னை மன்னிச்சிரு, என்னை மன்னிச்சிரு, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. மூசா அலைஹிஸ்ஸலாம் இறங்க போற மாதிரி இல்லை, நீ இப்படிதான் பேசுவ, திருப்பி என்ன பண்ணுவ, மேலே வந்த பிறகு திருப்பி என்னை திட்டுவ. அந்த ஒரு கட்டத்துல கழுத்து வரைக்கும் போயிட்டார். அப்போ கேட்குறாரு, மூசா என்னை மன்னிச்சிருப்பா, அவனை என்ன பண்ண மாட்டேன், திட்டவே மாட்டேன். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பார்த்து சொன்னான், என்ன மூசா இறக்கம் கிடையாது அவனுக்கு, அவன் ஒரு லூசு பையன், ஒரே ஒரு வார்த்தை யாரெல்லாம் என்னை காப்பாத்துன்னு சொன்னா உடனே தூக்கியிருப்பேன். அவன் என்னட்ட கேட்காம மூசா உன்னிட்ட கேட்டுட்டு இருக்கிறான். இப்ப சொல்ல வரக்கூடிய கருத்து புரியுதா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது அளவு கடந்து இரக்கம் வைத்திருக்கிறான், பாசம் வைத்திருக்கிறான். அதற்காகத்தான் ரமதானை மூன்று வகையாக பிரித்தார்கள். அது ரஹ்மத்துடைய பத்து, மஃபிரத்துடைய பத்து, கடைசி பத்து. நரக வேதனை விட்டு நீங்கள் விடுபட வேண்டும், நரகத்திற்கு யாரும் போயிடக்கூடாது. அன்பார்ந்தவர்களை, நான் சொல்லக்கூடிய கருத்திற்கு வருகிறேன். நன்மையே செய்வோம், நன்மையை மட்டுமே செய்வோம் என்ற ஒரு தலைப்பில் கீழே கொஞ்ச நேரம் உங்களிடத்தில் உரையாட ஆசைப்படுகிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் இவ்வாறு சொல்கிறான், ஹல் ஜஸாஉல் இஹ்சான் இல்லல் இஹ்சான். நன்மைக்கு கூலி என்ன? நன்மையை தவிர வேற என்ன கூலி கிடைக்கும்? நன்மைக்கு கூலி நன்மைதான். அன்பார்ந்தவர்களே, முஸ்லீம்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி படைச்சிருக்கிறான்னு சொன்ன இயல்பிலேயே இரக்கம் உள்ளவராக, சகிப்புத்தன்மை உள்ளவராக, நமக்கு ஒருவன் அநிதம் செய்தாலும் அவனுக்கு திருப்பி நம்ம அநிதம் செய்யக்கூடாது என்ற நோக்கத்திற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை படைத்திருக்கிறான். எல்லாரும் பார்த்தாலும் எல்லா மனிதர்களை பார்த்தும் ஒரு யாசகன் ஒரு மிஸ்கின் பிச்சை கேட்கறது கிடையாது. நம்ம தொப்பையும் நம்முடைய உடையை பார்த்துட்டு பாய் பத்து ரூபா இருந்தா தா பாய், பாய் ஒரு நூறுரூவா இருந்தா தா பாய். ஒரு இந்துட்ட கேட்க மாட்டான், ஒரு மாதிரியார்கிட்ட கேட்க மாட்டான், நேரா வருவான், அவனுக்கு தெரியும் பாய் இரக்கமானவர். இந்த சிஃபத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஏற்படுத்தி வச்சிருக்கிறான். இப்படிப்பட்ட ஆக சிறந்த தலை சிறந்த மனிதர்கள் தான் நாம். நம்முடைய உம்மத்தும் கெட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தில் பிறந்தவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, நீங்கள் நன்மையே செய்யுங்கள். நன்மை செய்யணும்னா எப்படி? இப்போ நன்மை நமக்காக செய்வதுன்னு இருக்குது, பிறருக்காக செய்வதுன்னு இருக்குது. பிறருக்காக செய்கின்ற பொழுது அதனுடைய பிரதிபலன் எப்படி இருக்கும் என்று தெரியுமா? நம்ம நம்ம தொழுகிறோம், நம்ம சக்காத்தை கொடுக்குறோம், நம்ம சதக்கா செய்கிறோம், நம்ம சாப்பிட்றோம், நம்ம உறவினரோட சேர்ந்துருக்கிறோம், இதெல்லாம் நம்ம நம்மளே செய்கிறோம். ஆனால் நம்ம ஒரு கட்டத்தில் பிறருக்காக உதவி செய்தால் என்ன நடக்கும் என்பதற்கு ஒரு ஹதீஸினுடைய வரலாறை குறிப்பிட ஆசைப்படுகிறேன். அன்பார்ந்தவர்களை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா மூணு நாள் சாப்பிடல. மூணு நாள் சாப்பிடலைன்னு சொன்னா சாப்பிட்றதுக்கான காசும் இல்லை, சாப்பிட்றதுக்கான பொருளும் இல்லை. அப்படிப்பட்ட உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மகளா ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா தன்னுடைய மகன் கண் முன்னே அழுவதையும் கஷ்டப்படுவதையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஹசனும் கஷ்டப்படுகிறார், ஹுசைனும் கஷ்டப்படுகிறார். அது மட்டுமல்ல, அந்த வரலாற்றின் தொடர்ச்சி வருகிறது. ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஹாதிம், ஒரு பணியாளர் ஹாரிசா, அவரும் கஷ்டப்படுறாரு. இவங்க மூணு பேர் என்ன பண்றாங்க, பசியின் காரணத்தினால நம்ம ஏன் வெறுமனே பசியா இருக்கணும், நோன்பு வச்சிடலாம். மூணு நாள் நோன்பு வச்சிருக்கிறாங்க. மூணு நாள். ஒரு கட்டத்தில் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இரக்கத்தில் ஆக சிறந்தவர்கள், ஆக சிறந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே இரக்கம் இருக்கின்ற பொழுது அவங்களுடைய மகளுக்கு இருக்காதா என்ன? கண் முன்னே மகன் பசியோடு இருக்கிறது பொறுக்கல. உடனே என்ன பண்ணாங்க, வீட்டுல ஏதாவது இருக்கான்னு பாக்குறாங்க. ஒரே ஒரு ஆடை இருந்துச்சு. அந்த ஆடை கிட்டத்தட்ட ஒரு ஆறு திருகமிற்கு விற்கப்பட்டது. அந்த ஆறு திருக்கத்துக்கு வித்துட்டு அந்த அம்மா என்ன பண்றாங்க, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட கொடுக்குறாங்க. இங்க பாருங்க, ரொம்ப பசியோட இருக்கிறாங்க, மூணு நாள் நோன்பு வச்சிருக்கிறாங்க, ஒண்ணுமே இல்லை, நீங்க இந்த ஆறு திருகத்தை வச்சு ஏதாவது வாங்கிட்டு வாங்க சாப்பாடு. ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த அம்மா சொன்ன உடனேயே மனைவி சொல்லிட்டாங்க, குழந்தைங்கள்லாம் பசியோட இருக்கிறாங்க, ஆமா ஃபாத்திமா நான் ஏதாவது வாங்கிட்டு வந்துடுறேன்னு கடை வீதியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். ஹஸ்ரத் அலியும் கர்ரமல்லாஹு வஜஹா போறாங்க போறாங்க போயிட்டு இருக்கின்ற பொழுது ஒரு மிஸ்கின் வருகிறார். அலி, சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, பசிக்குது அப்படின்னு சொன்ன உடனே தன்னுடைய மகனுடைய சிந்தனை வரவில்லை, மனைவியுடைய சிந்தனை வரல, ஹாரிதா பத்னியா இருக்க அந்த சிந்தனை வரல, தான் பசியா இருக்கிற அந்த சிந்தனை வரல. அவர் அல்லாவிற்காக ஏதாவது தாங்களேன்னு கேட்ட உடனே ஆறு திருக்கத்தை கொடுத்துட்டார். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவங்க ஆறு திருக்கத்தை கொடுத்தாங்களா இல்லையா, அந்த ஆறு திருக்கத்தையும் அல்லாஹ்வுக்காக கேட்டவன் அப்படியே கொடுத்துட்டார். கொடுத்த உடனேயே கொடுத்துட்டு கொஞ்சம் நடந்து போறார், கடை வீதி பக்கமே நடந்து போறார். அப்ப அலியின் கர்ரமல்லாஹு வஜஹ அவங்களுக்கு சிந்தனை வருது, ஆஹா ஃபாத்திமா பசிக்குது, ஏதாவது வாங்கிட்டு வான்னு சொன்னா ஆறு திருக்கமும் நான் கொடுத்துட்டேனே, கவலையோடு வந்து கொண்டிருக்கிறார். கொஞ்ச நேரம் கழிச்சு ஒருவர் வருகிறார். ஹஸ்ரத் அலியின் கர்ரம் அல்லாஹ் வஜஹா அவர்களை பார்த்து, என்கிட்ட ஒட்டகம் இருக்குது, அதை நீங்க வாங்கிக்கோங்க.
என்ன கேட்கிறாரு? என்கிட்ட ஒரு ஒட்டகம் இருக்குது, அதை நீங்க வாங்கிக் கொள்ளுங்கள். இல்லை என்கிட்ட காசுலாம் இல்லை. அதெல்லாம் பிரச்சனை கிடையாது, நீங்க கடனா வாங்கிக்கோங்க, நான் பின்னாடி கூட தந்துக்கிறலாம். எவ்வளோப்பா சொல்ற? நூறு திருகம். அப்படியா, சரிதான். நூறு திருகத்திற்கு ஹஸ்ரத் அலியுன் கர்ரமல்லாஹ் வஜஹ அந்த ஒட்டகத்தை வாங்குறாங்க. அந்த ஒட்டகத்தை இழுத்து கொண்டு கொஞ்ச தூரம் நடந்து போறாங்க. இன்னொருவர் வருகிறார். வந்துட்டு, அலி, இந்த ஒட்டகத்தை விற்கிற மாதிரி உங்களுக்கு என்ன இருக்குதா? இந்த ஒட்டகத்தை விற்கிற மாதிரி என்ன இருக்குதா? என்னப்பா உனக்கு எவ்வளோக்கு வேணும்? எனக்கு நூற்றி அறுபது திருக்கத்துக்கு வேணும். எனக்கு நூற்றி அறுபது திருக்கத்திற்கு இந்த ஒட்டகம் வேணும். அப்படியா, சரி வாங்கிக்கோ. ஹஸ்ரத் அலியுல் கர்ரமல்லாஹ் வஜஹா நூற்றி அறுபது திருக்கத்துக்கு வாங்கிட்டாங்க. ஒட்டகத்தை விற்று காசு வாங்கிட்டு அந்த நூறு திருகத்தை யாருக்கு க கடனாக பெற்றார்களோ அந்த மனிதன்கிட்ட போய், நான் வித்துட்டப்ப ஒட்டகத்தை, இந்த அவன் காசு நூறுரூவா. இப்போ அறுபது ரூபா எடுத்துட்டு பாக்கெட்டில் போட்டுட்டு சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போறாரு. போனா ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அங்க ஆச்சரியப்படுறாங்க, என்னப்பா நான் கொடுத்தது ஆறு திருகம் தான், அதுக்கு இவ்வளோ பொருள்லாம் வராதே, இவ்வளோ பொருள் எப்படி வந்துச்சு? அது இல்லை ஃபாத்திமா, நான் நீ கொடுத்தது ஆறு திருகம் தான், அதை கொண்டு போன ஒரு பசியில ஒருவர் கேட்கும் பொழுது கொடுத்துட்டேன். கொஞ்ச நேரம் பார்த்து பார்த்தா ஒரு மனிதன் யாருன்னு எனக்கு தெரியல, ஒரு ஒட்டகத்தை கொடுத்தாரு, நூறு திருகத்தை கொடுத்தாரு. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அதே ஒட்டகத்தை இன்னொரு மனிதன் நூத்தி அறுபது திருகத்தை வாங்கிட்டாரு. இது என்னங்க அதிசயமா இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் சொல்லிடலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இந்த செய்திகள் ஃபுல்லாக ஏற்றி வைக்கப்படுது. இந்த செய்தியெல்லாம் கேட்டுட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலியே, உன்னுடைய இக்கட்டான சூழ்நிலையிலும் அல்லாஹ்விற்காக வேண்டி எனக்கு ஏதாவது தான்னு சொன்ன உடனே, கேட்ட உடனேயே நீ ஆறு திருகத்துக்கு ப- கொடுத்த பார்த்தியா, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த ஆறை உனக்கு அறுபதாக்கினார். நீ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒட்டகம் வாங்கினாங்க பார்த்தீங்களா, அந்த ஒட்டகத்தை வித்தது யாருன்னு தெரியுமா? அவர் தான் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம். அல்லாஹ் ஜிப்ரீலையே அனுப்பி வைத்தார். அவர் தான் அந்த ஒட்டகத்தை உங்களுக்கு தந்தார். இரண்டாவது மனிதனை பார்த்தீங்களா, நூற்றி அறுபது திருகம் கொடுத்து வாங்கினாரு பார்த்தீங்களா, அவர் வேறு யாரும் இல்லை, அவர் தான் மீகாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம். நீங்க செஞ்ச காரியம் அல்லாஹ்வுக்கு பிடிச்சிருச்சு. அன்பார்ந்தவர், நீங்க செய்கின்ற உதவி சாதாரண நினைக்க முடியாது. அது அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு பெரிய கூலியை பெற்றுத்தரும் என்பது யாருக்கும் தெரியாது. அன்பார்ந்தவர்களே, வரலாற்றினுடைய இன்னொரு செய்தியை சொல்ல ஆசைப்படுறேன். நிறைய பேருக்கு பக்கத்து வீட்டுக்காரன் பார்த்தாலே ஒரே பொறாம வந்துடும். ஐயோ அவனா, அவன் எப்படி, அவன்கிட்ட நான் பேச மாட்டேன்ப்பா, அவன்கிட்ட நான் சண்டை போ, அவன் எனக்கு செட்டே ஆகாது, அவன் பொண்டாட்டியா அவன் அப்படி இருப்பான், அவன் அப்படி பேசிடுவான், எனக்கு செட் ஆகாது. ஆனா வரலாற்று ஒரு சம்பவத்தை பார்த்த ஹதீஸ் நடையில அப்துல்லா பின் முபாரக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மிகப்பெரிய சஹாபி.
அந்த சஹாபி பக்கத்து வீட்டில் எந்த அளவிற்கு ஒற்றுமையாக இருந்தார்கள் என்று பார்த்தால் வரலாறு ஆச்சரியப்படுத்துகிறது. பிறர் நலம் நாடுவதில்லை, இப்படியெல்லாம் வந்திருக்கிறாங்க என்று சிந்திக்கின்ற அளவிற்கு நம்மளை யோசிக்க வைக்கிறது. அப்துல்லா முபாரக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டுக்கு ஒரு கிலோ தக்காளி வாங்கினா பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ஒரு கிலோ தக்காளி, தான் பிள்ளைக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கினா பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு. அந்த ஹதீஸ்ல அப்படியே வருது. தனக்கு என்னவெல்லாம் வாங்குகின்றோமோ அது அத்தனை அது அத்தனை பொருட்களையும் பக்கத்து வீட்டுக்காரன் சேர்த்து வாங்கிட்டு போவார். ஒரு கட்டத்தில் அந்த யூதனுக்கு தோன்றியதா, பக்கத்து வீட்டில் இருக்கிறது முஸ்லீம் அல்ல, ஒரு யூதர். அவர் நினைக்கிறாரு, நம்ம ரொம்ப சிரமம் கொடுத்துட்டோம் போல அப்துல்லா முபாரக்கு, நம்ம வீட்டை காலி பண்ணிடணும், வீட்டை காலி பண்ணிடணும், ரொம்ப சிரமம் கொடுக்குறோம், என்னதான் வாங்கினாலும் அப்படியே கொடுத்துட்றாப்புல. ஒரு கட்டத்தில் வீட்டை காலியும் பண்றாரு. சொந்த வீடு, அந்த யூதன் சொந்த வீட்டை காலியும் செய்கிறார். காலி செஞ்சுட்டு அந்த விற்கிறார், என் வீடு வந்து ஒரு ஆயிரம் திருக்கத்துக்கு போகும்போ வாங்கிக்கோங்க, ஆயிரம் திருக்கம் தான் அந்த வீடு போகும். ஆனா இவர் சொல்லுகிறார், அந்த வீட்டினுடைய உரிமையாளர் அந்த யூதர், என்னுடைய வீடு ரெண்டாயிரம் திருக்கத்துக்கு நான் வைக்கிறேன். இப்போ வாங்குறவங்கலாம் கேட்குறாங்க, இப்போ உன் வீட்டினுடைய வேல்யூவே அதனுடைய மதிப்பே ஆயிரம் ரூபா கூட போகாது, நீ ரெண்டாயிரம் கேட்குற. நான் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஏன் விற்கிறேன்னு சொன்னா, என் வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு சீதேவி, அவர் பேர் அப்துல்லா முபாரக், அவரு அவருக்காக வாங்குவதெல்லாம் அண்டை வீட்டுக்காரர் தான் கொடுப்பாரு. அவருடைய காசையும் சேர்த்து தான் உனக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன், அவருடைய காசையும் சேர்த்து தான் உனக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தரேன், உனக்கு விருப்பம்னா வாங்கு. இந்த செய்தி ஒரு கட்டத்தில் அப்துல்லாஹ் முபாரக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய காதுக்கு போகுது. அவர்கள் துவா செய்கிறார்கள், யா அல்லாஹ் அல் ஹாதி அல் யஹூத், இந்த இந்த யகூதிக்கு வந்து ஹிதாயத்தை கொடுப்பாயாக அப்படின்னு துவா செய்கிறார். அவருடைய துவா ஒப்புக்கொள்ளப்பட்டது. அந்த யகூதி முஸ்லீம் ஆனார். இவர் போய் கலிமா சொல்லலை, அஞ்சு வேளை தொழுகல்னு சொல்லலை, நோன்பு சக்காத்து எதுவும் சொல்லலை. இவருடைய செயலை அப்படியே நடைமுறைப்படுத்தினார். நம்முடைய செயல் ஒருவரை இஸ்லாத்திற்கு வர வைக்கும். அந்த அளவிற்கு இந்த மார்க்கத்தில் சக்தி உண்டு. இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம் பரந்தவர்களே? எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னு கேட்டா, சொல்லலாம், இவ்வளோ இவ்வளோ விஷயம் சொல்லும் போது ஆசை வருது, ஆகா நன்மை நிறைய செய்யணும், நிறைய செய்யணும். இப்போ சாதாரண ஒரு ஆறு திருகம் கொடுத்ததுக்கு அறுபது திருகம் அல்லாஹ் கொடுத்தான். இது நான் சொல்லல, குர்ஆன்லயே அல்லாஹ் சொல்றான், மன்ஜா பி ஹஸனத்தின், ஒருவர் ஒரு ரூபா தர்மம் செஞ்சாருன்னு சொன்னா பலகு அஷுர் அம்சாலிஹா, அவருக்கு அந்த ஒரு ரூபாய் பத்து ரூபாய் கொடுக்கப்படும். ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சிருந்தேன் அன்பார்ந்தவர்களே, நன்மைகள் எவ்வளவு வேண்டுமானாலும் செய்யலாம். குறிப்பாக நான் சொல்ல வந்த தகவல் இது அல்ல. எதுக்காக சொல்ல வந்தேன்னு கேட்டா, நாம் நன்மைகள் எவ்வளவு செய்தாலும் லைலத்துல் கத்ர் இரவு என்று சொல்லுகின்றோம் அல்லவா, இந்த நாளில் ஒரு மனிதன் தொழுதால் அவனுக்கு பல நன்மைகள், இவ்வளோ நன்மைலாம் கணக்கிட்டு சொல்லலை, பல நன்மைகள் சொல்லப்படுது. மின் அல்ஃபி ஷஹீரின், ஆயிரம் மாதங்கள் செய்த நன்மைகள் எல்லாம் சொல்லப்படுது அல்லவா. ஆனா இப்படிப்பட்ட நாட்களிலும் கூட இரண்டு பேருடைய துவாக்கள் ஒப்புக்கொள்ளப்படுவதில்லை. அவன் தொழுதாலும் சரி, ஜக்காத்தை கொடுத்தாலும் சரி, ஹஜ்ஜு செஞ்சாலும் சரி, அவனுடைய துவா ஒப்புக்கொள்ளப்படாது. அவன் ரெண்டு பேரும் யாரு? ஒன்று வாலிம், அநியாயம் செய்யக்கூடியவன். இரண்டாவது உறவை முறைப்பவன். இவன் என்னதான் துவா செஞ்சாலும் துவா ஒப்புக்கொள்ளப்படாது. அன்பார்ந்தவர்களே, அந்த வரலாற்றுடைய சம்பவத்தை மட்டும் சொன்னா உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். சுருக்கமாக சொல்லிடுறேன். வரலாற்றில் அல்கமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மிகப்பெரிய சீதேவியான சஹாபி, சிறு வயதிலேயே வஃபாத்தானார்கள். அவருடைய மரண தருவாயில் கலிமா வரல. லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற சஹாபாக்கள் எல்லாம் சொல்லித் தருகிறார்கள். சொல்லி தந்த சஹாபிகளும் கூட ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் உண்டு, பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் உண்டு. மூத்த மூத்த சஹாபாக்கள் எல்லாம் கலிமா சொல்லித் தருகிறார்கள். அல்கமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு கலிமா வரல. கடைசியில ஒரு கட்டத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போனாங்க. போயிட்டு நம்முடைய தோழர் அல்கமா அவங்களுக்கு கலிமா வரல, என்ன காரணம் தெரியலையே ரசூலுல்லாஹ், அவரை போன்ற ஒரு தொழுகையாளர் நான் பார்த்ததில்லை, அவரை போன்ற சக்காத்தை கொடுத்த ஒரு ஆள் நான் பார்த்தது கிடையாது, நல்லா நல்ல மனிதர் தான், ஆனா கலிமா வரமாட்டேங்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே வார்த்தையை தான் கேட்டாங்க, அவர்கள் பெற்றோர்கள் ஒருவர் உயிரோடு இருக்கிறாங்களான்னு கேட்டாங்க. ஆமா இருக்கிறாங்க, வயசான அம்மா ஒருத்தங்க இருக்கிறாங்க, எங்க இருக்கிறாங்க தேடி போங்க. பிலால் ரலியல்லாஹு தஆலா வேகமா தேடி போறாங்க. ஊருக்கு ஓரத்துல ஒரு குடிசையில குச்சியை ஊண்டிக்கிட்டு ஒரு அம்மா, வயசான அம்மா, வயசான தோற்றம், அந்த அம்மா இருக்கிறாங்க. அந்த அம்மா பிலால் ரலியல்லாஹு பார்த்துட்டு சொல்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, அந்த அம்மா நடக்க கூட முடியல, ரொம்ப சக்தி இல்லாம இருக்கிறாங்க, அப்படிப்பட்ட அம்மா தான் இருக்கிறாங்க, அவங்க தான் அல்கமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய தாயார் அப்படின்னு கேட்ட உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரா அவங்களுடைய தாயாருடைய இடத்துல போறாங்க. என்னப்பா உங்களுடைய மகனை பற்றி நினைக்கிறீங்க? அந்த அம்மா சொல்றாங்க, என் மகன் ரொம்ப பர்ஃபெக்டான ஆள், சூப்பரான ஆள், அவர் மாதிரி தொழுக முடியாது, சக்காத்து கொடுக்க முடியாது, இதெல்லாம் ஓகேம்மா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, கதிபத்தை நீ பொய் சொல்றமா, ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்கிற, என்ன விஷயம் சொல்லு. யார் ரசூலல்லாஹ், என் பையன் திருமணத்திற்கு முன்னாடி வரைக்கும் நல்லா தான் இருந்தான், கல்யாணம் முடிச்சான், நான் என்னெல்லாம் சொன்னனோ அது எல்லாமே அவன் மறுத்தான். புதுசா வந்த மனைவி பேச்சை கேட்டான். அதனால எனக்கு ரொம்ப கோவம் இருக்குது, நான் மன்னிக்கவே மாட்டேன், நான் மன்னிக்கவே மாட்டேன். இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வுக்காக மன்னிச்சிருமா? இல்லை இல்லை, நான் மன்னிக்கவே மாட்டேன். ஒரு கட்டத்தில் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவரை கூப்பிட்டு விறகு கட்டெல்லாம் சேர்த்து வச்சிருங்க, நம்ம அல்கமாவை எரிச்சிருவோம். இது தாயாருக்கு முன்னாடியே சொல்லும் போது அந்த அம்மா பதறிட்டாங்க. என் மகனை எரிக்க போறீங்களா, என் மகனை எரிக்க போறீங்களா, எரிக்காதீங்க, எரிக்க இப்போதானம்மா நீ சொன்ன மன்னிக்க மாட்டேன்னு. ஏம்மா நான் எரிக்கிறதே உனக்கு இவ்வளோ சிரமமா இருக்குது, நாளைக்கு மறுமையில் இதோட பல மடங்கு தண்டனையில இருக்குது, அல்லாவுக்கா மன்னிச்சிருன்னு சொன்ன உடனே அல்கமா ரலி அல்லாஹ் தஆலா அவர் நான் மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. இப்போ பாருங்க அல்கமா கலிமா சொல்லுவாருன்னு சொல்லி கொடுக்குறாங்க. கலிமா சொன்னாங்க. ஜனாசா அடக்கப்படுது. அடக்கின உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹாஜிரின்களே அன்சாரிகளே, எவன் ஒருவன் தாயை விட தாரத்தை உயர்த்துகிறானோ அவன் நாசமாகட்டும். தாயை விட தாரத்தை எவன் மனைவி எவன் உயர்த்துகிறானோ நாசமாகட்டும். அவனுக்கு மலக்குகளுடைய சாபம் உண்டு, என்னுடைய சாபம் உண்டு. தயவு செஞ்சு உறவு விஷயத்துல ரொம்ப பேணிக்கையா இருக்கணும். அல்லாவிற்காக யாராவது தாயிடத்திலோ தந்தையிடத்திலோ அண்ணனிடத்திலோ தம்பியிடத்திலோ சகோதரிடத்திலோ யாரிடத்தில் பேசாமல் இருந்தாலும் தயவு செஞ்சு அல்லாவிற்காக பேசிவிடுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தில் உயர்ந்த கூலி தருவான். அதனால தான் சொன்னேன், அல் ஜஸா உல் இஹ்சான் இல்லல் இஹ்சான், நன்மைக்கு கூலி நன்மை தான். அந்த நன்மைக்கான பிரதிபலன் எப்போ தெரியும்? நம்ம வஃபாத்தானதுக்கு பின்னாடி தான் தெரியும், அது வரைக்கும் தெரியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் எல்லாருக்கும் சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்குவானாக என்று கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
صدق الله العظيم.